என் அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்னையின் ஜெபமாலை மாதமாகிய அக்டோபர் மாத வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் அனைவரும் அக்டோபர் மாதத்தை ஜெபமாலை அன்னையின் மாதமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். காரணம், ஒவ்வொரு ஆண்டும் ஜெபமாலை அன்னையினுடைய திருவிழா உலக அளவிலே அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. 1573 முதல் கொண்டாடப்படுகிற விழாவிற்கு ஒரு வரலாற்று பின்னணியும் இருக்கிறது. துருக்கி படையை எதிர்த்து ஜெபமாலை செய்தே வெற்றி பெற்ற அந்த காரணத்திற்காக திருத்தந்தை ஏற்படுத்திய திருவிழாதான் இந்த அக்டோபர் மாத ஜெபமாலை அன்னை திருவிழா. ஜெபமாலையை ஜெபிப்பது நம்மை வெற்றிக்கும் வாழ்வுக்கும் இட்டுச் செல்கிறது என்பது பல்வேறு நபர்களுடைய அனுபவம். எனவே லூயி பாஸ்டர் போன்ற பெரிய அறிவியல் மேதைகள் கூட ஜெபமாலையை நம்பியிருக்கிறார்கள். ஜெபமாலை ஏழை எளிய சாதாரண பாமர மக்களுடைய பெரும் ஜெபமாக வரலாறு தோறும் இருந்து வந்திருக்கிறார். அடிப்படையான ஒரே சிறந்த எளிய ஆயுதம் திருச்செபமாலை. அனைவரும் திருச்செபமாலை செய்வோம், ஜெயம் கொள்வோம். இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க.
அருள் தருவாயே அகமகிழ்வோமே, அரவணைத்திடுவாயே எம் அன்பான ஆண்டவரே.
தாம் தாம்
சிறுமலராய் மலர்ந்திடவே மானிடரே வாருங்களே, சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி கடவுளை நாம் வணங்கிடுவோம். சிறுமலராய் மலர்ந்திடவே மானிடரே வாருங்களே, சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி கடவுளை நாம் வணங்கிடுவோம். இறையேசு பலியினிலே இதயங்கள் இணைந்திடவே, இறையேசு பலியினிலே இதயங்கள் இணைந்திடவே, சிறு வழியை நமதாக்கி நிலை வாழ்வை பெற்றிடவே, நீர் தருகின்ற மீட்பினிலே நிறை வாழ்வை பெற்றிடவே வருகின்றோம் வல்லவரே, வரம் வாரி தருவீரே. சிறுமலராய் மலர்ந்திடவே மானிடரே வாருங்களே, சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி கடவுளை நாம் வணங்கிடுவோம். சனி சக சனி சா நி சக சக பம சகா கம பனி நி நி சனி பம க கம பனி கனி சா சா. ஆருயிராய் நம்மை காக்கும் ஆண்டவரை தினம் போற்றி, அவர் அன்பில் தினம் இணைந்து அருள் வாழ்வில் நிலைத்திடுவோம். ஆருயிராய் நம்மை காக்கும் ஆண்டவரை தினம் போற்றி, அவர் அன்பில் தினம் இணைந்து அருள் வாழ்வில் நிலைத்திடுவோம். அன்றாட வாழ்வினிலே அன்பாக வாழ்ந்திடவே, அன்றாட வாழ்வினிலே அன்பாக வாழ்ந்திடவே, அருள் தருவாயே அகமகிழ்வோமே, அரவணைத்திடுவாயே எம் அன்பான ஆண்டவரே. நீ தருகின்ற மீட்பினிலே நிறைவாழ்வை பெற்றிடவே வருகின்றோம் வல்லவரே, வரம் வாரி தருவீரே. சிறுமலராய் மலர்ந்திடவே மானிடரே வாருங்களே, சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி கடவுளை நாம் வணங்கிடுவோம்.
தாங்கடதக தரிகிடதக தத்தி தலங்குதும் தத்தாம் தத்தாம் தத்தாங்கடதகதாம் தலங்குதும் தத்தகதரிதும் தத்தக தரிகிடதகதாம் தாங்கடதகதா தரிகிடதகதி தாங்கடதக தரிகிடதக தரிகிட தரிகிட தரிகிடதாம்.
எளிமையிலே வாழ்கையிலே இறை உருவில் வளர்ந்திடுவோம். ஏழையரின் தோழமையில் விடியலையே நாம் காண்போம். எளிமையிலே வாழ்கையிலே இறை உருவில் வளர்ந்திடுவோம். ஏழையரின் தோழமையில் விடியலையே நாம் காண்போம். சமத்துவம் உள்ள சமுதாயம் மலர்ந்திடவே பணி செய்வோம். சமத்துவம் உள்ள சமுதாயம் மலர்ந்திடவே பணி செய்வோம். உணர்ந்திடுவோமே, உழைத்திடுவோமே, விதையாக விழுந்திடுவோம், பல நூறு தந்திடுவோம். நீ தருகின்ற மீட்பினிலே நிறைவாழ்வை பெற்றிடவே வருகின்றோம் வல்லவரே, வரம் வாரி தருவீரே. சிறுமலராய் மலர்ந்திடவே மானிடரே வாருங்களே, சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி கடவுளை நாம் வணங்கிடுவோம். இறையேசு பலியினிலே இதயங்கள் இணைந்திடவே, சிறு வழியை நமதாக்கி நிலை வாழ்வை பெற்றிடவே. நீர் தருகின்ற மீட்பினிலே நிறைவாழ்வை பெற்றிடவே வருகின்றோம் வல்லவரே, வரம் வாரி தருவீரே. சிறுமலராய் மலர்ந்திடவே மானிடரே வாருங்களே, சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி கடவுளை நாம் வணங்கிடுவோம்.
மாலைகள் பல வகை உண்டு. ஒரே நாளில் வாடி போகின்ற பூமாலை, ஒரு சில நாட்கள் மட்டுமே மனம் வீசுகின்ற சந்தன மாலை, பார்ப்பதற்கு பளபளப்பாக இருக்கின்ற பிளாஸ்டிக் மாலை, தங்களது பகட்டை வெளிப்படுத்துவதற்கு பயன்படுத்துகின்ற பணத்தினால் செய்யப்பட்ட மாலை, ஒரு சில நொடி பொழுதுகளில் அகற்றப்படும் துணிகளால் ஆன மாலை, தங்களுடைய மதிப்பை வெளிப்படுத்த பயன்படுத்தப்படும் தங்கத்தினால் செய்யப்பட்ட மாலை, இதுபோன்று மாலைகள் பல வகை உண்டு.
இப்படிப்பட்ட மாலைகளை தான் நாம் ஆலயத்திலே உள்ள திரு சிறுபங்களுக்கு புனிதமான மரியாதை நிமித்தமாக அணிவித்து மகிழ்கின்றோம். ஒரு சில நேரங்களில் மரியாதையை வெளிப்படுத்துவது நிமித்தமாக மனிதர்களுக்கு நாம் அணிவித்து மகிழ்கின்றோம். ஆனால் இதையெல்லாம் தாண்டிய ஒரு மாலை உண்டு. ஆண்டவரை நம்மோடு இணைக்கின்ற மாலை அது. அன்னையினுடைய உடனிருப்பை உணர்த்துகின்ற மாலை அது. நம்முடைய வாழ்வை நிரந்தரமாக ஆசிர்வதிக்கின்ற நிலை வாழ்வுக்கு அழைத்து கொண்டு போகின்ற மாலை அது. அதுதான் திருச்செபமாலை. இப்படிப்பட்ட திருச்செபமாலை தீய ஆவிகளுக்கு துன்பம் விளைவிக்கக்கூடியது என்கிறார் திருத்தந்தை ஆறாம் அட்ரியன். திருச்செபமாலை அருளின் பொக்கிஷம் என்கிறார் திருத்தந்தை ஐந்தாம் பவுல். திருச்செபமாலை ஒரு ஆயுதம் என்கிறார் புனித பாத்ரேபியோ. பாவத்தில் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டு திருச்செபமாலையை யாராலும் சொல்ல முடியாது. அவர்கள் திருச்செபமாலையை விட்டுவிடுவார்கள் அல்லது பாவத்தை விட்டுவிடுவார்கள் என்கிறார் ஆயர் பேட்ரிக் பாயல். இப்படிப்பட்ட மகத்துவமிக்க திருச்செபமாலையை தங்களுடைய வாழ்வாக்கி திருச்செபமாலையே எங்களுடைய வாழ்வின் மையம் என்பதை உணர்ந்து தங்களுடைய ஜெபமாலை அனுபவத்தை இதோ என்னுடைய பங்கு மக்கள் தங்களுடைய அனுபவத்தை கொண்டு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறார்கள்.
இயேசுக்கு புகழ். மரியே வாழ்க. ஜெபமாலை உண்மையான கிறிஸ்தவ முழுமையை கற்றுக்கொள்வதற்கான ஒரு பள்ளி என்று கூறுகிறார் திருத்தந்தை 23ஆம் ஜான் பால். நான் ஒரு ஆலய பணியாளர். கிராமத்தை பொறுத்தவரை ஜெபங்களை கற்றுக்கொள்ள சிறந்த இடம் ஆலயம். எங்கள் கிராமத்தில் அதிகாலையில் காலை ஜெபமும் மாலையில் ஜெபமாலையும் ஜெபிப்பது வழக்கம். என்னுடைய தனிப்பட்ட ஜெப நேரம் போக இந்த இரண்டு நேரமும் ஆலயத்தில் வந்து ஜெபிப்பது ஆலய பணியாளனாகிய நான் பெரும் ஆசீர்வாதமாக பார்க்கிறேன். மன நிறைவோடு செய்கிறேன். எனக்கு ஆறுதலாக இருக்கிறது. சரியான நேரத்திற்கு ஜெபமாலையை துவங்கி எல்லோருமாக சேர்ந்து ஜெபித்து 53 மணி ஜெபமாலையையும் முழுமையாக ஜெபித்து மாதா பாடலோடு முடிப்பது மிகவும் நிறைவாக இருக்கிறது. எங்கள் ஆலயத்திலே ஒவ்வொரு மாதமும் நடைபெறும் சிறப்பு ஜெபமாலை, இரவு வழிபாட்டில் நடைபெறும் ஜெபமாலை, ஆரோக்கிய அன்னை கெபியில் நடைபெறும் ஜெபமாலை எனக்கும் மக்களுக்கும் ஆசீர்வாதமாக பார்க்கிறேன். நான் நல்ல சுகத்தோடு ஆலய பணியையும் என் பணியையும் செய்வதற்கு ஜெபமாலை எனக்கு உதவியாக இருக்கிறது.
ஜெபமாலை என் வாழ்வின் அடித்தளமும் ஆணி வேருமாய் பார்க்கிறேன். இயேசுக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. 1917ஆம் ஆண்டு பாத்திமா நகரிலே அன்னை மரியாள் சிறுவர்களுக்கு காட்சி கொடுத்த போது உலகிற்கு அமைதி கிடைக்க ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். இன்று ஓடி ஓடி உழைக்கிறார்கள். பணம், பொருள், சொத்து எல்லாமே இருக்கின்றது, ஆனால் அமைதி இல்லை. குடும்பத்தில் தாயாக இருக்கின்ற எனக்கும் விவசாயம் செய்து குடும்பத்தை நடத்துகின்ற எனக்கும் அமைதி தருவது இந்த ஜெபமாலைதான். தினமும் மாலையில் ஆலயத்தில் நடக்கின்ற ஜெபத்திற்கு வரும்போதும் வீட்டிலே ஜெபமாலை ஜெபிக்கும் போதும் எனக்கு மன அமைதி கிடைக்கின்றது. எந்த ஒரு மன குழப்பமாக இருந்தாலும் என் பிள்ளைகள் குறித்த கவலையாக இருந்தாலும் ஜெபமாலை எடுத்து மாதாவிடம் ஜெபிக்கும் போது மன அமைதி கிடைக்கிறது. நீங்களும் ஜெபமாலை ஜெபியுங்கள், மன அமைதி கிடைக்கும். மரியே வாழ்க.
ஒன்றாக ஜெபிக்கும் குடும்பம் ஒன்றாகவே இருக்கும் என்று சொல்வார் தந்தை பேட்ரிக் பைடன். நான் பங்கு பாடகர் குழுவில் இருக்கிறேன். திருப்பலி துவங்குவதற்கு முன்னால் ஜெபிக்கப்படும் ஜெபமாலைக்கு முன்கூட்டியே வந்து விடுவேன். ஆலயத்தில் ஜெபிக்கப்படும் 53 மணி ஜெபமாலையில் ஒரு 10 மணியாவது நான் சொல்லிவிட வேண்டும் என்ற ஆவல் எப்போதும் எனக்கு உண்டு. என் பிள்ளைகள் பல இடங்களில் இருந்தாலும் தினமும் வீட்டிலே நானும் என் மனைவியும் ஜெபமாலை ஜெபிக்கின்றோம். எங்கள் நம்பிக்கையான ஜெபம் எங்கள் குடும்பத்தை ஒன்றாக ஒற்றுமையாக வைத்திருக்கிறது. எனது பிள்ளைகளும் ஆலயத்திற்கு தவறாமல் செல்வார்கள். எப்பொழுதும் எங்கள் குடும்பத்திற்கு பலம் ஜெபமாலைதான். குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, சமாதானம், பிள்ளைகளின் எதிர்காலம் சிறக்க, அதிகமான ஆசீர்வாதம் கிடைக்க தினமும் ஜெபமாலை சொல்லுங்க. மாதா உங்க கூடவே இருப்பாங்க. இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
ஜெபமாலை சொல்லும் ஒரு படையை எனக்கு தாருங்கள், நான் உலகையே வென்று காட்டுவேன் என்கிறார் ஒன்பதாம் பத்திநாதர். நான் ஒரு இராணுவ வீரர். இந்த பணியில் ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு பல இடங்களுக்கு இடம் மாற்றம் செய்வது வழக்கம். தேவைப்படும் பொழுது திடீரென்று நாங்கள் அனுப்பப்படுவோம், போருக்கும் நாங்கள் அனுப்பப்படுவோம். இது போன்ற பல சூழ்நிலைகளில் எங்களுக்கு துணையாய் இருப்பது இந்த ஜெபமாலைதான்.
அன்னை மரியாவை நினைத்து நான் அதிகமாக ஜெபிப்பேன். விடுமுறைக்கு கிராமத்திற்கு வரும்போதெல்லாம் திரு ஜெபமாலையிலும் திருப்பலியிலும் தவறாது பங்கெடுப்பதை, ஜெபமாலை ஜெபிப்பதையும் என் வாழ்க்கைக்கு சிறந்த பக்கபலமாக இருப்பதை நான் உணர்ந்துள்ளேன். நீங்களும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஜெபமாலை ஜெபியுங்கள். அப்போது அன்னை மரியாள் உங்கள் அருகே இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க, ஆரோக்கிய தாயே வாழ்க. ஜெபமாலை ஜெபிப்பதன் மூலம் அன்னை மரியாளின் பாதுகாப்பும் அரவணைப்பும் எனக்கு எவ்வாறு எனது வாழ்க்கையில் அனுபவத்தின் மூலம் நடைபெற்றது என்பதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். தாயின் கருவில் உருவான நாள் முதல் எனது தாய் சகாய தாயிடம் சென்று, சகாய தாயே, எனக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்க வேண்டும், அந்த குழந்தையை உமக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கிறேன் என்று ஜெபித்தார்கள். தொடர்ந்து குடும்ப ஜெபத்திலும் என்னை அன்னை மரியாளிடம் ஒப்படைப்பார்கள். ஆலயத்திற்கு அழைத்து சென்று ஜெபமாலை ஜெபிப்பதன் பலன் என்ன என்பதை எல்லாம் எனக்கு உணர்த்தி ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார்கள். தொடர்ந்து நான் துறவற வாழ்வை மேற்கொண்டேன். துறவற வாழ்வில் இதுவரையிலும் மகிழ்ச்சியோடும் ஆதரவோடும் அன்போடும் வாழ அன்னை மரியாள் எனக்கு துணையாக இருந்தார்கள். எவ்வாறு எனது வாழ்வில் அவர்கள் துணையாக இருந்தார்கள் என்றால், 2021ஆம் ஆண்டு இடியின் மின்னலில் இருந்து என்னை காப்பாற்றினார்கள். அப்பொழுது இடி விழுந்த பொழுது, அன்னை மரியாளே, ஆரோக்கிய தாயே, என்னை காப்பாற்றுங்கள் என்று அலறினேன். அதன் என் மேல் வந்த இடியானது எங்கோ சென்று தென்னை மரத்திலும் கட்டிடத்திலும் விழுந்து கட்டிடம் இடிந்து தென்னை மரம் கருகி விழுந்தது. என்னிடம் வந்த இடியானது எங்கோ சென்று என்னை காப்பாற்றி விட்டார்கள் ஆரோக்கிய தாய். அன்றிலிருந்து இன்று வரையிலும் நான் அன்னைக்கு பிரமாணிக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அருள் நிறைந்த மரியே என்ற ஜெபத்தை சொல்லும் பொழுதெல்லாம் நான் ஆதரவையும் பாதுகாப்பையும் உணர்கின்றேன். எனவே நீங்களும் அன்னை மரியாளிடம் கேட்கும் அனைத்து வரங்களையும் நிச்சயம் நமக்கு தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாமும் தொடர்ந்து ஜெபிப்போம். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
தாயின் மடிதான் உலகம், அவள் தாளை பணிந்திடுவோம். தாயின் மடிதான் உலகம், அவள் தாளை பணிந்திடுவோம்.
அவள் சேயின் மடிதான் மோட்சம், நம் இயேசுவை தொழுதிடுவோம். தாயின் மடிதான் உலகம், அவள் தாளை பணிந்திடுவோம். ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று, உன்னதரே உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. அன்பாலும் பேரிரக்கத்தாலும் என்னை வழிநடத்தும் மூவரு இறைவனுக்கு என் முதல் நன்றி. இயேசுவின் திருநாமத்தில் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். மீட்பின் இறை திட்டத்தில் பங்கு பெற அன்னை மரியாளை தேர்வு செய்தார் இறைவன். மரியாளும் இதோ உமது அடிமை என்று இறைமகன் இயேசுவை ஞானத்திலும் புனிதத்திலும் வளர்த்து இயேசுவின் மனிதகுல மீட்பின் திட்டத்தில் சிலுவை சாவு வரை உடனிருந்து பயணித்தார். அப்பயணத்தின் பரிசே அன்னை மரியாளுக்கு விண்ணக வாழ்வு. இவ்வாறாக மறை அறிவையும் ஜெபிப்பதில் பற்றையும் அன்னை மரியாள் மேல் அன்பையும் என் சிறு வயது முதல் எனக்கு ஊட்டி வளர்த்தவர்கள் என் பெற்றோர்கள். எங்கள் வீட்டில் சொல்லப்பட்ட இரவு குடும்ப ஜெபமே ஜெபப்பற்றை எனக்குள் விதைத்தது. குடும்ப ஜெபம் சொல்லாமல் எங்கள் வீட்டில் உணவு கிடையாது. குடும்ப ஜெபம் முடித்த பின் அனைவரும் சேர்ந்து உணவு உண்போம். இது இன்று வரை என் பெற்றோருக்கு பின் என் உடன் பிறந்தவர்களில் வளர்ந்து வருவது எனக்கு மகிழ்ச்சி தருகிறது. எனக்குள் இத்தகைய ஆசீர்வாதங்களை தந்த என் பெற்றோர், என் சபை, என் முன்னோர்கள் அனைவருக்கும் நன்றி, அனைத்திற்கும் நன்றி. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, அக்டோபர் மாதம் ஜெபமாலை அன்னைக்கு சிறப்பாக ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதம். இந்த மாதத்திலே திருத்தந்தை அவர்கள் நம் ஒவ்வொருவரையும் திருச்செபமாலை ஜெபிக்க அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். நாம் நாள்தோறும் ஜெபமாலை ஜெபிப்பதற்கு நேரமில்லை என்று சொல்லி நம்மையே ஜெபமாலை ஜெபிக்காமல் பின்வாங்கிக் கொள்கின்றோம். ஒரு 10 மணியாவது நாம் சேர்ந்து ஜெபிக்கின்ற பொழுது, தனியாக ஜெபிக்கின்ற பொழுது இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெறுகின்றோம். குடும்பமாக நமது பங்கில் உள்ள அனைத்து இறை சமூகமும் சேர்ந்து ஒரு 10 மணியாவது சேர்ந்து ஜெபிக்கின்ற பொழுது அன்னையின் பராமரிப்பும் அன்னையின் பாதுகாவலும் மூவரு கடவுளுடைய ஆசீர்வாதமும் நமக்கு நிறைவாக கிடைக்கின்றது. ஆகவே இந்த மாதத்திலே ஒவ்வொரு நாளும் ஒரு 10 மணியாவது நாம் ஜெபித்து அன்னையின் ஆசீர்வாதங்களை பெற்று இணைந்து பயணித்து எதிர்நோக்கின் திருப்பயணிகளாவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
இந்த 10 மணியை திருத்தந்தையின் கருத்துக்களுக்காகவும் உலக அமைதிக்காகவும் மாதா தொலைக்காட்சி அன்பர்களுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.